ஆவணி அவிட்டம் என்றால் என்ன? ஆவணி அவிட்டம் என்பது நம் வேதத்திற்கான ஒரு பண்டிகை. இதை பூர்வர்கள் உபாகர்மா என்பர். ஆவணி அவிட்டம் என்றால் புது பூணூல் மாற்றிக்கொள்வது என்பது ஓரளவிற்கு உண்மையாக இருந்தாலும், உபாகர்மா என்றும் அழைக்கப்படுகின்ற இந்த அருமையான பண்டிகை பல அபூர்வமான வேதோக்த அங்கங்களை தன்னுள்ளே கொண்டுள்ளது என்பதுதான் உண்மையான ஒன்று. புராதனமான நமது வைதிக சம்பிரதாயத்தில் பல பண்டிகைகள், விழாக்கள் கொண்டாடுவது வழக்கம். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு முக்கியத்துவம். அது மாதிரி வேதத்திற்காக மட்டுமே ஒரு பண்டிகை உண்டு என்றால் அது உபாகர்மா எனும் இந்த ஆவணி அவிட்ட பண்டிகைதான். ஆவணி அவிட்டம் என்று சொல்லப்படும் இந்த பண்டிகை வேதத்தை தவிர வேறு எதை உத்தேசித்தும் கொண்டாடப்படுவதில்லை. இக்காலத்தில் நம்மில் எத்தனை பேர் ஆவணி அவிட்டத்தன்று இந்த பண்டிகை வேதத்தை உத்தேசித்துதான் கொண்டாடப்படுகிறது என அறிந்துள்ளோம் என்றால் அது மிக மிக குறைவானவர்களே. சரி, இதனை உபாகர்மா என கூறாமல் ஆவணி அவிட்டம் என கூறுவதேன்? பொதுவாக ஆவணி மாதத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் இந்த பண்டிகை வருவதால் இதற்கு ஆவணி அவிட்டம் என்ற ஒரு பெயர் வந்திருக்கலாம். மேலும் சிரவண மாதத்தில் வருவதால் இதற்கு சிரவணம் என்றும் ஒரு பெயர் உண்டு. உபாகர்மா என்பதுதான் இதன் உண்மையான பெயர். உபாகர்மா என்றால் என்ன? உபாகர்மா என்ற வார்த்தைக்கு ஆரம்பம் என்று அர்த்தம். அதாவது வேதாரம்பம். இதனை ஸ்ராவண்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்தியாயம் உபாகிருத்ய மாச பிரதோஷே ந அதீத தேஷ்யாம் பௌர்ணமாஸ்யாம் ரோஹிண்யாம் வா விரமேத் என்று ஆபஸ்தம்பர் கூறுகிறார். அதாவது ஸ்லோகத்தின் முதல் பகுதியின் அர்த்தம் என்னவென்றால், ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் பௌர்ணமி அன்று முதல் சிராவணமாகையால் பிரம்மச்சாரிக்கும் மற்றுமுள்ள கிரகஸ்தர்களுக்கும் இந்த நாள் வேதங்களை கற்க ஆரம்பிக்க வேண்டிய நன்னாள், அதாவது வேதாரம்பம் செய்ய உகந்த நாள் என்பதாகும். வேத ஆரம்பம் என்றால் வேதத்திற்கு முடிவு உண்டா? முடிவு இல்லை. ஆனால் தோஷம் உண்டாம். அதை போக்கி பின்பு மீண்டும் வேத ஆரம்பம் செய்யணுமாம். வேதத்திற்கு தோஷமா? ஆம், வேதத்திற்கு யாதயாம தோஷம் வருகின்றதாம். அதாவது மீந்து போய் நீர்விட்ட ஆகாரத்தை பழையது என சொல்லுகிறோம் அல்லவா, அது மாதிரியானதுதான் இந்த யாதயாம தோஷம்.
இந்த தோஷம் நீங்கவே ஆவணி அவிட்டம் என்னும் உபாகர்மா செய்யப்படுகின்றது. வேதத்திற்கு போய் பழையது என்ற தோஷம் எப்படி வரும் எனும் சந்தேகம் நமக்கு வந்தால் அது நியாயம்தான். வேதத்திற்கு இயற்கையாக எந்த தோஷமும் வராது. நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் வேதத்தை பாராயணம் செய்வதனால் அதற்கு அப்படி ஒரு தோஷம் வருகிறதாம். உதாரணத்திற்கு நாம் வழிபடும் அபிமான திவ்ய தேச கோவில்களை எடுத்துக்கொள்வோம். கோவில்களுக்கு கும்பாபிஷேகம், பவித்ரோத்சவம் என நாம் ஏன் செய்கின்றோம்? அந்த கோவிலில் நடந்த விழாக்களில் உச்சரித்த மந்திர அபசாரம், நித்திய கைங்கரியத்தில் ஆசார குறைவு, தெரியாத தந்திர அபசாரம் என பலவற்றுக்கும் பரிகாரம் காண வேண்டி செய்கின்றோம். அதேபோல் வேதத்தை நாம் உச்சரிப்பதில் ஏற்பட்ட குறை, ஓதுவதில் பின்னம் அடைந்த குறை, சொல்லுவதில் அக்கறையின்மை, வேகமாக சொல்லுதல் என பலவிதமாக நாம் செய்த அபசாரங்களை போக்கவே இந்த உபாகர்மா என்னும் ஆவணி அவிட்டம். இந்த உபாகர்மா வைபவத்தில் நாம் மட்டுமல்ல, பகவானை தவிர முப்பத்து முக்கோடி தேவர்களும் பிரம்மாவும் சம்பந்தப்பட்டுள்ளார். வேதத்தை பிரம்மனோ ரிஷிகளோ இயற்றவில்லை என்பது நம் எல்லோருக்கும் தெரிந்ததே. சர்வஞான பகவான் சங்கல்பத்தால் உருவானது என அந்த வேதமே கூறுகின்றது. அதற்கான வாக்கியம் சோ காமாயத பகுஸ்யாம் பிரஜா ஏயேதி. பகவானின் அறிவான அந்த வேதத்தை அவர் முதன் முதலில் பிரம்மாவிற்கு உபதேசித்தார். எப்படி உபதேசித்தார்? உபதேசம் செய்தார் என்னும் போது வாயால் உபதேசித்ததாக நினைக்க வேண்டாம். சங்கல்பத்தினாலேயே உபதேசித்தார். பிரம்மாவிற்கு பிறகு அவரது வழித்தோன்றல்களான பிரஜாபதிகள், முப்பத்து முக்கோடி தேவர்கள் முதலானவர்கள் சந்தை திருவை என தினமும் சொல்லி வேதத்தை தங்களிடம் வரப்படுத்தினார்கள். பிரம்மா பகவானிடமிருந்து வேதத்தை உபதேசம் பெற்ற நாள் இன்றுதான் ஆவணி அவிட்டம். ஆதலால் இது வேதத்தின் உதித்த நாளாக்கான விழாவாகவும் கொள்ளலாம். வேதத்தை கற்றவர்கள் யாராயினும் பகவானை தவிர வேதாத்தியனம் செய்தவர்கள் உபாகர்மா செய்து வேதம் சொன்னால்தான் வேதத்திற்கு மகிமை உண்டு என சாஸ்திரம் சொல்கிறது.
நாம் தான் வேத அத்தியனம் செய்யவில்லையே, அப்போ எனக்கு உபாகர்மா அனுஷ்டிப்பதிலிருந்து விதிவிலக்கு உண்டா என்று கேட்கலாம். வேதாத்தியனம் செய்யாமல் இருக்கலாம், ஆனால் உபாகர்மா அனுஷ்டித்துதான் ஆக வேண்டும். எதற்காக, ஏன் செய்யணும்? அதாவது நித்தியப்படி நாம் செய்யும் சந்தியாவந்தனத்தில் வரும் மந்திரங்கள், மேலும் உச்சாடனம் செய்யும் காயத்ரி மந்திரம், நாம் கலந்து கொள்ளும் பூஜை புனஸ்காரங்களில் வரும் மந்திரங்கள், நாம் செய்யும் பிதுர் சிரார்த்தம் போன்ற காரியங்களில் வரும் மந்திரங்கள் என நாம் வருஷம் முழுவதும் பலமுறை பலவித மந்திரங்களை சொல்ல வேண்டியுள்ளது. இவைகள் நமக்கு பலனளிக்க வேண்டுமானால் உபாகர்மா செய்தே ஆக வேண்டும். அதாவது நாம் சொல்லும் மந்திரங்களுக்கு சக்தி வர வேண்டுமானால் ஸ்ரத்தையாக உபாகர்மா அனுஷ்டித்தே ஆக வேண்டும் என்கிறது சாஸ்திரம். இப்போது புரிகிறதா ஆவணி அவிட்ட உபாகர்மாவுக்கும் வேத ஆரம்பத்துக்கும் எவ்வளவு சம்பந்தம் உள்ளதென்று? பொதுவாக பிராமணர்களில் ஒருவனுக்கு உபநயனமானவுடன் வேத பாடசாலையில் சேர்ந்து வேதம் கற்க முடியாது. அதாவது பூணூல் மற்றும் பிரம்மோபதேசமான மாத்திரத்திலேயே பிரம்மச்சாரிக்கு வேதம் கற்க யோக்கியதை வருவதில்லை. அந்த பிரம்மச்சாரி முதல் உபகர்மா, அதாவது தலையாவணிய விட்டமான பிறகுதான் வேதம் கற்கின்ற யோக்கியதை வருகிறது. உபாகர்மா அன்று நாம் செய்யும் சில வைதிக கர்மாக்களில் வரும் சில அற்புதமான விஷயங்கள். முதலில் ஒரு நூதன யக்ஞோபவீத தாரணம். ஏற்கனவே நாம் கூறியபடி வேத ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் வேத முடிவு, அதாவது உத்சர்ஜனம் ஒன்றும் இருக்க வேண்டும். வேதத்தை யதோக்தமாக உத்சர்ஜனம் செய்ய வேண்டும். இந்த உத்சர்ஜனத்தை அனுஷ்டிப்பவர்கள் மிக மிக குறைவு. அதனால்தான் உத்சர்ஜனம் செய்யாததற்கு பிராயச்சித்தமாக காமோகர்ஷீத் என்கின்ற ஜபத்தை இன்றைய தினம் செய்கின்றோம். ஏனெனில் காமோகர்ஷித் என்ற ஜபம் ஒரு சர்வ பாப பிராயச்சித்த மந்திரமாக விளங்குகிறது. அதன்பின் மந்திரங்கள் நமக்கு பிரம்மாவிடமிருந்து ஆதியில் பெற்றுத்தந்த ரிஷிகளையும் தேவதைகளையும் சங்கல்பத்தால் பூஜித்து அவர்களது தபசக்தி மூலம் அவர்களுடைய அனுகிரகத்தை பெற வேண்டி இந்த சிராவணத்தில் பிரஜாபதி முதலிய ஒன்பது பேர்களுக்கு காண்ட ரிஷி தர்ப்பணம் செய்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஹோமமும் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இன்றைய ஆவணி அவிட்ட உபாகர்மா அன்று சொல்லப்படும் மகா சங்கல்பம் மிகவும் உயர்ந்தது.
அந்த சங்கல்பத்தில் நாம் செய்த செய்ய போகிற பல ஜென்ம, இந்த ஜென்ம, ஒருவேளை அடுத்த ஜென்மம் இருந்தால் அந்த பாவங்களும் மனசால், வாக்கால், ரூபத்தால், செய்கையால் செய்த தவறான செயல்களுக்கும் நம் இந்திரியங்களால் செய்த தோஷங்களும் கனவில், நிஜத்தில், பகலில், இரவில் அறிந்தும் அறியாமலும் ஆச்சாரியரிடம் பெரியோர்களிடம் பட்ட அபசாரங்கள் நீங்குவதற்கான விசேஷ சங்கல்ப பிரார்த்தனை வாக்கியங்கள் கொண்டது. இதன் பின்னர் மீண்டும் தேர்தமாடணும். இந்த சங்கல்பத்தை பக்தி சிரத்தையோடு சொல்லுவதால் செய்த பாவம் விலகி நல்ல பலனை சங்கல்பத்தை உணர்ந்து மீண்டும் அப்படியான செயல்களை செய்யாமல் இருக்கும்படியாக உண்மையாக சொல்லுபவர்களுக்கு அளிக்கும். பகவான் நம் பாவங்களை போக்க என்ன பாடுபடுகிறான். அப்பாவை மதிக்காத இக்கால பிள்ளைகள் போல் நாம் தான் அதை உதாசீனம் பண்ணுகிறோம். அந்த சங்கல்பத்தில் பல தேவதா மூர்த்திகளின் சந்நிதிகளையும் புண்ணிய கஷேத்திரங்களையும் புண்ணிய நதிகளையும் நாம் நினைவிற்கு கொண்டு வந்து சங்கல்பம் செய்ய வேண்டும். உபாகர்மா ஏன் செய்ய வேண்டும்? நாம் செய்யும் காரியங்களின் பலன் நமக்கு உறுதியாக கிட்ட வேண்டுமானால், அதாவது அந்த வருஷத்தில் நாம் பல சந்தர்ப்பங்களில் செய்யும் பலவிதமான கர்மாக்களில் வரும் மந்திரங்கள் பலமுள்ளதாக மாறி நமக்கும் பிதர்களுக்கும் சந்ததிகளுக்கும் ஸ்ரேயஸ் அளிக்க வேண்டும் என நாம் நினைத்தால் கண்டிப்பாக ஆவணி அவிட்ட நாளில் நாம் இந்த உபாகர்மாவை சிரத்தையாக செய்ய வேண்டும். இந்த உபாகர்மாவை செய்யாவிட்டால் பாவம் இல்லை தோஷம் ஏதும் வருமா என்ற சந்தேகம் ஏற்படலாம். ஆம், பாவம்தான். உபாகர்மாவை இன்றைய தினம் சிரத்தையாக அனுஷ்டானம் செய்யாவிட்டால் பாவம் மட்டுமல்ல, பலவித தோஷமும் ஏற்படும். சந்தேகமே வேண்டாம். இதை செய்வதால் நம்மிடம் இருக்கும் அல்லது நமக்கு தெரிந்த சொல்ப வேத மந்திரமானது அதனது வீரியத்தோடு நம்முடன் கூடியதாக இருக்கும். அதன் மூலம் நற்பலனை நமக்கு சேர்க்கும். கூடுமானவரை வைதிகர் மூலம் செய்வதே உன்னதமானது. ஆடியோ வீடியோவை கொண்டு செய்வது நாமும் செய்தோம் என்ற திருப்திக்குதானே தவிர பலன் கிட்டுமா என்றால் சந்தேகமே. என்ன நண்பர்களே, ஆவணி அவிட்டத்தை ஏனோ தானோன்னு அவசரம் அவசரமாக செய்யாமல் இந்த வருடம் முதல் முறையாக செய்து வீரியத்துடன் அந்தந்த வருடங்களில் நாம் செய்யும் கர்மாக்களின் பலனை பெறுவோம். முக்கியமான விஷயம், ஆவணி அவிட்டத்தன்று சந்தியாவந்தனத்திலும் அதிகமான காயத்ரி ஜபம் கிடையாது.
மறுநாள் குளித்து தீர்த்தமாடி நித்யானுஷ்டானம் செய்த பின் சங்கல்பம் மற்றும் காயத்ரி மந்திரம் ஜபம் செய்யலாம். ஆயிரத்தி எட்டு பண்ணுவது நல்லது. சந்தியாவந்தனத்தில் கூட ஒரு வேளைக்கு அதிகமாக ஆயிரத்தி எட்டு என மூன்று வேளைக்கு மூவாயிரத்தி இருபத்தி நான்கு மட்டுமே ஒரு நாளில் செய்யலாம். ஆனால் இன்றைய தினம் கூடுதலாக ஆயிரத்தி எட்டு முறை செய்யலாம். காயத்ரி ஜபத்தை பிரம்மச்சாரிகள் ஐந்து பாகமாக மெதுவாக உதடும் வாயும் அசையாமல் மனதிற்குள் சொல்ல வேண்டும். அதாவது ஓம் என்பதில் ஒரு இடைவெளி, பூர் புவஸ்வ என்பதில் ஒரு இடைவெளி. கிரகஸ்தர்கள் இந்த இரண்டையும் ஒன்றாக, அதாவது ஓம் பூர் புவஸ்வக என்று சொல்ல வேண்டும். அதாவது நான்கு பாகமாக சொல்ல வேண்டும். வேக வேகமாக பதம் பிரிக்காமல் சொல்வதும் தவறு. காயத்ரியை சப்தமாக பிறர் காதுபட சொல்லுவதும் தவறு. பலர் ரிங்டோனாக வீட்டில் இயந்திரம் மூலம் எப்போதும் ஒலிக்கும்படியாக காலிங் பெல் அழைப்பொலியாக என வைத்துள்ளனர். அது மிகப்பெரிய தவறு மட்டுமல்ல, பல தோஷங்களையும் தரும். எனவே காயத்ரி ஜபத்தை முறையாக இன்றும் என்றும் செய்வது நலம். நன்றி.